Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Telugu திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரக்கூடிய நாகார்ஜுனாவுடைய மகன் நாக சைத்தன்யாவுடைய திருமண நிச்சயதார்த்தம் ரீசெண்டாக தான் நடந்தது. நடிகர் நாக சைதன்யா நடிகை சமந்தாவை காதலித்து திருமணம் செய்த நிலையில அவரை விவாகரத்து செய்துட்டு தற்போது இரண்டாவதாக சோபிதாவை காதலித்து வந்த நிலையில சமீபத்தில் நிச்சயதார்த்தம் முடிந்தது. இந்த நிலையில நாக சைத்தன்யாவுடைய தாய் லட்சுமி பத்தின தகவலும் நிச்சயதார்த்தத்துக்கு அவங்க தன்னுடைய இரண்டாவது கணவர் கூட கலந்துகிட்ட புகைப்படமும் வைரலாகிட்டு இருக்கு. நடிகர் நாகார்ஜுனா முதல் மனைவியான லக்ஷ்மிக்கு பிறந்தவங்க தான் நாக சைதன்யா. நாகார்ஜுனா தன்னுடைய மனைவி லக்ஷ்மியை கடந்த 1990வது வருடம் விவாகரத்து செய்ததுக்கு அப்புறமா நடிகை அமலாவை ரெண்டாவது திருமணம் செய்துக்கிட்டாங்க. நாகார்ஜுனாவை பிரிஞ்ச லக்ஷ்மி ஸ்ரீராம் மோட்டார்ஸ் அப்படின்ற நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய சரத் விஜயராகவனை இரண்டாவது திருமணம் செய்து அமெரிக்காவில் செட்டில் ஆயிருக்காங்க. நடிகர் நாக சைதன்யா தனக்கு விருப்பம் இல்லாம தாய் ரெண்டாவது திருமணம் செய்துக்கிட்டதுனால தன் தாயோட வாழாம தந்தை கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற நியூஸ் வெளிவந்த நிலையில நாக சைத்தன்யாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கு அது முற்றுப்புள்ளி வைத்தது. ஆமாங்க, நாக சைதன்யா சோபிதா நிச்சயதார்த்த நிலையில தன்னுடைய ரெண்டாவது கணவரோட கலந்துகிட்ட லக்ஷ்மி மகனை வாழ்த்திட்டு போன போட்டோஸ் வைரல் ஆகிட்டு இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.